பாதஹஸ்தாசனா ஸ்டார்ட் பண்ணுங்கம்மா. Exhale down. Inhale up, exhale down. Relax.
இந்த ஆசனம் செய்யறதுக்கான பலன்கள் என்ன மேம்?
இந்த ஆசனம் பண்ணும்போது குழந்தைகளுக்கு வந்து ஸ்ட்ரென்த் அண்ட் லெக் பேலன்ஸ் கிடைக்குது, ஸ்ட்ரென்த்து கொடுக்குது, பிளட் சர்க்குலேஷன் ஃபுல்லாக பிரெயினுக்கு போகும். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து இவங்க மெமரி பவர் கூடும். இவங்களுக்கு வந்து பேலன்சிங் நிற்க பேலன்சிங்காக நிற்கிறதுக்கு உதவுது. நெக்ஸ்ட் வந்து இவங்க பின் கால் பின் ச தொடையில இருக்க சதைகளுக்கெல்லாம் ஸ்ட்ரென்தன் கொடுக்கும். இன்னொரு தடவை பண்ணிடுங்க. ஃபைவ் செகண்ட் ஹோல்டு பண்ணிடுங்க. Inhale up, exhale down. Lock பண்ணி பிடிச்சிருங்க. கையை கீழே ஊண்டுங்க. லாக் பண்ணி ஹோல்டு பண்ணி இருங்க. நெத்தி போய் நீயை தொடணும். பேலன்சிங் பண்ணி நிற்கணும். நல்லா ஹோல்டு கொடுத்துக்கோங்க. பிரீத் இன் பிரீத் அவுட். உள்ளங்கையில எல்லாம் ஊண்டி இருக்கணும். Breathe in, breathe out, breathe in, breathe out. Inhale up, exhale down. Relax.
ஐ தமிழ் தாய் நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளியில இருக்கக்கூடிய திருவருள் குருகுலம் யோகா சென்டர்ல தான் இருக்கோம். நம்ம கூட இதனுடைய சீஃப் ஹெட் ராஜசேகர் சார் இருக்காரு. அவர் கூட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சொல்லுங்க சார், உங்களை பத்தி சொல்லுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். திருவருளாலும் குருவருளாலும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருடங்களுக்கு மேலே இதை நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது சண்முகா நகர், ராய மாம்பழச்சாலை மற்றும் மலைக்கோட்டை, இந்த மூன்று இடங்கள்ல இந்த பிரான்ச் இருக்கு. இதில் கராத்தே, சிலம்பம், ஜிம்னாஸ்டிக், யோகா இது நான்கு கலைகளும் மற்றும் கிராப்ளிங், மல்யுத்தம், அந்த போன்ற கிக் பாக்ஸிங் போன்ற கலைகளும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இதில் பல மாணவர்கள் கற்று தேர்ந்து மாவட்ட, மாநில, தேசிய போட்டியில் பங்கு பெற்றிருக்காங்க நம்ம பசங்க. லாஸ்ட் டைம் கூட கராத்தே மாணவர்கள் குருச்சேத்திரால போய் ஓவரால் இந்தியாவிலே overall third, first time in third. இவராக இவர் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் போயிருந்ததுல ஃபர்ஸ்ட் டைமு ஓவரால் தேர்ட் வந்திருந்தோம். குருச்சேத்திரா வந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஹரியானா வந்துச்சு. யோகா மாணவர்கள் படிப்படியாக வந்து போன தடவை பஞ்சாப் போனோம், இந்த தடவை ஹிமாச்சல பிரதேஷ் அக்டோபர் மாதம் போகிறாங்க. அதே மாதிரி ஜிம்னாஸ்டிக் மாணவ ஸ்டேட் லெவல் போயிட்டு இருக்காங்க. சிலம்பம் மாணவர்களும் பண்ணுறாங்க. ஒவ்வொரு மாணவர்களும் தங்களோட திறமையை வளர்த்துக்கிட்டு பயிற்சி செஞ்சுக்கிட்டு மாவட்ட மாநில போட்டியில் பங்கு பெற்று தங்கள் திறமையை வளர்த்துக்கிறாங்க. பல நீதி நூல்களை கற்றுக் கொடுக்காத கூட ஒரு விளையாட்டுத்துறை கற்றுக் கொடுக்கும். விளையாட்டுத்துறையில் இருக்கும்போது சுய ஒழுக்கம் மேம்படும். அந்த ஒழுக்கத்தை மேம்படுத்தி குழந்தைகள் அவங்களோட தங்களோட வாழ்க்கையில மேம்படுத்துவாங்க. தான் ஒரு குழந்தை முன்னே முன்னே விவேகானந்தர் கூற்றுப்படி நூறு இளைஞர்களை கூட இந்தியா மாற்றி காட்டுறங்கிற மாதிரி நம்ம ஒரு குழந்தையை உருவாக்க முடியும். அந்த குழந்தை அதை பார்த்துக்கும், தலைமை பண்பு உருவாக்கும், creative mind, sports activities develop ஆகும். மேலும் மேலும் அவங்க வந்து செல்ஃப் அவங்கள பார்த்துக்குவாங்க, மற்றவங்களையும் கேர் பண்ணிக்குவாங்க. சோசியல் அவேர்னஸ் வரும், ஹெல்பிங் டெண்டன்சி இதெல்லாம் வரும். இது மேற்கொண்டு குழந்தைங்க விளையாட்டு மூலியமா விளையாட்டு மூலியமா ஒரு குழந்தை அடையிற நன்மைகள் அளப்பரியாது. அந்த குழந்தை மட்டும் கிடையாது, அந்த குடும்பம், அந்த குழந்தையை சுற்றி உள்ள அந்த தெரு, சமூகம் எல்லாமே மேம்பட்டு ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு சமு சமுதாயம் உருவாகும். அதுக்காக கடந்த இருபத்தஞ்சு வருடங்களா இதே துறையில முழுமையா கடவுளால இதே இதே துறையில முழு நேர ஊழியரதா ஊழியர் முழு சேவையா செஞ்சுட்டு இருக்கேன். நம்ம குழந்தைங்க கத்துக்கிட்டு இருக்காங்க.
இதுல நீங்க என்னென்ன பொறுப்புகள்ல இருக்கீங்க சார்?
இதுல வந்து கராத்தேல பொறுத்த மட்டுக்கும் ஜெனரல் செக்ரட்டரி, தமிழ்நாடோட இன்டர்நேஷனல் ஷோட்டோகான் கராத்தே ஃபெடரேஷன் தமிழ்நாடுக்கு ஹெட்டாக நான் இருக்கேன். நான் யோகாவில் திருச்சிராப்பள்ளி யோகாசன அசோசியேஷனுக்கு நான் செக்ரட்டரிக்காக இருக்கேன். ஜிம்னாஸ்டிக் என்னோட திருச்சிராப்பள்ளி ஜிம்னாஸ்டிக் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அசோசியேஷனோட செக்ரட்டரிக்காக இருக்கேன். திருவள்ளுவர் குருகுலம் சிலம்பாட்டம் சார்பாக எங்கள் சிலம்பாட்டம் மாணவர்களுக்கு நான் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். இதெல்லாம் வந்து அசோசியேஷன் ரீதியாக பொறுப்புல உள்ளது.
இவ்வளோ விஷயங்கள் பண்றீங்க, நிறைய சொல்றீங்க, இதெல்லாம் எப்படி பண்ணணும் உங்களுக்கு தோணுச்சு சார்? ஃபர்ஸ்ட்
பொதுவாக வந்து கலைகளில் வந்து நீடிச்சு நிலைச்சு இருக்கணும்னா அது காட் கிரேஸ் தான். அது பூர்வ ஜென்மத்து பாக்கியம் தான் சொல்லி சொல்லுவாங்க, கடவுளோட அனுக்கிரகமா. அது இந்த கலைகளை தொடர்ந்து இருக்கிறது வந்து இது வந்து ஒரு மணி ஓரியன்ட் வராது, சர்வீஸ் ஓரியன்ட் ப்ளஸ் வந்து ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தியான இருக்கும். ஏன்னா இதை மெயின்டைன் பண்ணி குழந்தைகளை அப்படியே பார்த்து பார்த்து கொண்டு வந்து கடைசி போட்டியில் பங்கு பெற வச்சு அவங்களோட டேலண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் ரிசல்ட் முடிக்க முடியும் பார்க்க வேண்டியது. இது தொடர்ந்து நான் நானும் கராத்தே பிளேயராக இருந்து, யோகா பிளேயராக இருந்து, இதெல்லாம் அதே மாதிரி சிலம்பம் பிளேயராக இருந்து ஒவ்வொன்றையும் பிளேயராக இருந்து வரும்போது வரும்போது எனக்கு கிடைக்காத சில சலுகைகள் அதெல்லாம் வந்து இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்க வச்சு பண்ண வச்சிருக்கேன். நான் செய்யும்போது இந்த மேட்டு கூட கிடையாது. இந்த மேட்டை வந்து நான் நேஷ்னலில் போகும்போது மட்டும் தான் பார்த்தேன். நேஷ்னலில் போகும்போது இந்த மேட்டில் செய்யும் போது என்னோட என்னோட பெர்ஃபார்மன்ஸே மாறி போச்சு. ஆனால் என்னோட நம்ம குழந்தைங்க இப்போ அப்படி கிடையாது. இந்த மேட்லேயே செஞ்சு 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 ஒவ்வொரு போட்டியிலையும் இதே ஃபீலிங்களோட பண்ணுறாங்க. அந்த அந்த பிளேயர்ஸோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குமோ அதே ஃபீலிங்ஸோட இங்கே பண்ணிட்டு அதே செட்டப்ஸ் உருவாக்கி வச்சிருக்கு இந்த குழந்தைங்களுக்கு. இதெல்லாம் வந்து கடவுளால ஒரு தனிப்பட்ட முறையில் உருவாக்கப்பட்டது தான். மற்றபடி இதை உருவாக்கி மாணவர்கள் மேலே முடியும் போயிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் யோகாவில் வந்து ஏ கிரேட் நேஷ்னல் திருச்சியில் நான் மட்டும்தான், தமிழ்நாட்டிலே ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்க. அதுதான் ஆல் ஓவர் இந்தியாவிலே பத்து பேர் தான் இருக்காங்க. இது இல்லாமல் கிராப்லிங்கில் பி கிரேட் ரெஃப்ரி நான் மட்டும்தான் தமிழ்நாட்டில் முழுக்க. அதே மாதிரி ஜிம்னாஸ்டிக்ல பேக்கு மேக்கு ரெண்டு கேட்டகரியில், அதாவது ஆண்கள் பெண்கள் பிரிவில் ரெண்டுமே நான் முடிச்சதை நான் மட்டும் தான் முடித்தேன் நான். அதே மாதிரி கராத்தேல நேஷ்னல் ஜட்ஜாக இருக்கேன், நேஷ்னல் பிளேயராக இருக்கேன். இதில் அது மொத்தம் குழந்தைங்களுக்கு லேட்டஸ்ட் டூல்ஸ் என்னென்ன வேணுமோ அது எல்லாமே அப்டேஷன் பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஞாயிறு சனி இந்த மாதிரி போட்டிகளுக்கும் போகிறேன், செமினார் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிறேன். என்னைய நானே புதுப்பிச்சு, ஆக்சுவலாக வந்து டீச்சிங் லைன் எப்பயுமே வந்து அப்டேஷன் லைன் தான். அதனால என்னையும் நான் புதுச்சு புதுச்சுக்கிட்டு இருக்கேன். என்னோட மாணவர்களும் மேலே ஏறி வந்துட்டு இருக்காங்க.
Super sir. உங்களுடைய பணிகள் மென்மேலும் வளர ஐ தமிழ் டீம் சார்பா வாழ்த்துக்கள் சார். நன்றி.
நன்றி மேம்.
இப்போ அடுத்து வந்து சிரசாசனம் பண்ண போகிறாங்க. சிரசாசனம் வாங்க, நேரா நேரா நில்லுங்க. பிரீத் இன் பண்ணிக்கோங்க. இப்போ பேக்கில் திரும்பிக்கோங்க. இப்போ முட்டி மடக்கி உட்காந்துக்கோங்க. ஆ முட்டியில் உட்காந்துக்கோங்க. இப்போ கையை ஊண்டுங்க. தலையை நீ கை ரெண்டும் லாக் பண்ணிட்டு தலையை கரெக்டாக வைங்க. இப்போ நீ மட்டும் தூக்குங்க. அப், நீ மட்டும் தூக்கி நேராக ஸ்ட்ரைட் பண்ணுங்க. லெக் ஸ்ட்ரைட் பண்ணுங்க. தூக்கலாம், தூக்கி ஸ்ட்ரைட் பண்ணலாம். ஹோல்டு ஹோல்டு கொடுங்க. நல்லா பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணிக்கோங்க. ஹோல்டு. இப்போ நீ மடி மடக்கிக்கோங்க. இறக்கிடுங்க, கீழே இறக்கிடுங்க. கீழே இறங்கி முட்டி மடக்கி உட்காந்துருங்க. அப், எந்திரிச்சுக்கோங்க. மெதுவா மெதுவா எந்திரிச்சிருங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக திரும்பி ரிலாக்ஸ்.
இந்த ஆசனத்தின் பயன்கள் என்ன?
இந்த ஆசனம் சிரசாசனம் பண்ணும்போது நம்மளுடைய உடல்ல இருக்க எல்லா பிளட் சர்க்குலேஷன் ஃபுல் மூமெண்ட் கிடைக்கும். பிரெயின் ஃபுல் ஆக்டிவேஷன் ஆகும். இந்த பிரெயின் நல்லா ஆக்டிவேட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து மனப்பாடம் பண்ணக்கூடிய திறன் வந்து அதிகமாகும், கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும், மெமரி பவர் கூடும், பாடி ஃபுல்லாக blood circulation, breathing full circulation ஃபுல்லாக கிடைக்கும், ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். அதேமாரி நெக்குக்கு தலை நல்லா ஊன்றனால நெக்குக்கு நல்லா பலமாகும்.